வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. என்னடா இன்னைக்கு குளிக்க கூட விட மாட்டீங்க போலேடா நிம்மதியா. குளிச்சுட்டு ஒரு சாப்பாடு வந்து கொஞ்சம் எடுத்து வாயில வச்சோம் அப்படின்னா உடனே ப்ரொமோ ஃபைவ் வந்துருச்சு அப்படின்ட்டாங்க. கரெக்டாக அஞ்சு மணி தான் போனேன் குளிக்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டு சாப்பிடலாம்னு உட்காந்து அஞ்சரைக்கு உட்காந்தா நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்து மெசேஜ், என்னங்க ப்ரொமோ ஃபைவ் வரலையான்ட்டு. அட அவங்க ஐயால என்னடா இந்த பிக் பாஸ் சாப்பிட கூட வர மாட்டாங்க. இப்போ குளிச்சும் போது தான் செஞ்சிருக்கேன், சாப்பிட ஒரு வாய் தான் சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டோன்னே சரி இங்கே வந்துட்டு இதை முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு எதுக்குடா இந்த இத்து போனால் அஞ்சு ப்ரோமோ, தயவு செஞ்சு சொல்லுங்கடா. ஆ என்ன எம்முக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு ப்ரோமோ, அதுவும் பிரவீன் கான்ஃபிடன்ஸ்லாம் எவனும் பார்க்கறதுக்கு இல்லை. இன்னைக்கு முழுசாவே ஒயில்டு கார்டு எப்படி ஆட போறாங்க அதோடைய தாக்கம் பற்றி தான் வந்து பேச போறாங்க. ஸோ அதை விட்டுட்டு அதுதான் வந்து இன்னைக்கு ஷோவோடைய ட்ரம்ப் கார்டாக போக போகுது. அதை விட்டு இவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி பழையதே வட சொல்லிட்டு இருக்காங்க, கேப்டன்சி கேப்டன்சின்ட்டு. அதுதான் எல்லாம் சொல்லிட்டாங்கல்ல, எல்லாம் சொல்லிட்டாங்கல்ல, இதுதான் கேப்டனு அதுதான் கேப்டன் அப்படின்ட்டு. நல்ல வேலை ஒரு மாடரேட்டராச்சும் வந்தீங்களே தருண், வணக்கம்ப்பா தம்பி. அதிரிக அப்படிங்கிறது தான். டிவிக்கே நாலாவது ரொம்பல காணோம், எங்க போனீங்கன்னு தெரில, சாப்பிட போயிட்டீங்களோ? சரி ஓகே, யாராவது ஒருத்தவங்களாச்சும் வந்து ரொட்டேஷன்ல வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க ஏதாவது ஒரு ப்ரொமோல, ஓகேவா? அது உங்களுக்குள்ள ஒரு குரூப் என்ன கிரியேட் பண்ணி தரவா மாடரேட்டர்ஸ்க்கு ஃபோன் நம்பர்ல? ஏன்னா டக்குன்னு நான் லைவ் போகிறப்ப லைவ்னு சொல்லுவேன், வந்துடுவா வந்துடலாம் யாராவது. இல்லை அது தேவையில்லை விடுங்க. இந்த கிளை இந்த எபிசோட் வந்து எப்போ வந்து ஃபுல்லாக ஒரு பல்ஸ் இருக்குதோ ஏற்றுறோமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அது தேவையில்லை அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ப்ரோமோ ஜண்டாவுக்கான ஸ்பெஷல் ப்ரோமோ. எப்படி ஜண்டா? ஓகே, ஸோ ஜண்டா ஓகே தரும், நோ ப்ராப்ளம். ஜண்டா வந்து கேப்டன்சி எப்படி இருக்குன்னு சொன்னோடனே என்ன சார் ஆர்மி மாதிரி இருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆமாம் சார் ஒரு வெங்காயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வினோத் சிந்திக்கிறாப்புல, சார் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நமத்தி துப்பாக்கி வேற ஒரு பத்து துப்பாக்கி இங்கிட்டு சூப்பர் டிலக்ஸ்க்கு அங்கிட்டு பிக் பாஸ் ஹவுஸுக்கு ஒரு அஞ்சு துப்பாக்கி கொடுப்பாருன்னு பார்த்தேன் சார். பட் ஆனால் ஒண்ணுமே கொடுக்கல சார். வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினோத் இறங்கி செய்யறாப்புல. நானும் பார்த்தேன் சார் ஏதாவது சொல்றா பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் டம்மி பீஸா சார் இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாப்புல. கரெக்டு தானே, ஒண்ணுமே வந்து பண்ணலையே, என்னத்தை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டு தானே? ஆ அப்புறம் எப்படி சொல்றது, முடிஞ்சு போச்சு. ம் all watch women cricket on லைவா தலைவா? இது பிக் பாஸ் லைவ் வந்திருக்கோம் தலைவா. உமன் கிரிக்கெட்லாம் அப்புறம் பார்ப்போம் தலைவா. இங்க பிக் பாஸ் வந்து பேசுவோம் சரியா? உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. கருத்துக்கள். ஊர் காவல் படை, ஊர் காவல் படையா? என்ன ஊர் காவல் படை? சரியா? ஜண்டாவை போட்டு புழகிறாங்க. ஒரு சைடு வினோத் தெரிஞ்சு புழகிறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவர் திவாகர் என்ஜி சார், இது ரொம்ப வியானா ரொம்ப அழகா சொன்னாங்க சார், ரொம்ப பார்வையிலேயே வந்து ஒரு மாதிரி பாக்குறாரு சார் அப்படின்ற மாதிரி நான் பண்ணலன்ட்டு பிரியா திவாகர். உடனே வியானா எழுந்திரிச்சு, ஆமா சார் அவர் பாக்குறதே கொஞ்சம் ஒரு மாதிரி குறி வச்சு பாக்குற மாதிரி பாக்குறாரு அப்படின்னா. குறி வச்சு பாக்குற மாதிரியா?
அப்படியா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆ குறி வச்சு பார்த்த மாதிரி இருக்காம்ல, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா ஆக மொத்தம் இன்னைக்கு செஞ்சுட்டாங்க ப்ரோமோ. இத்தனை ப்ரோமோ ஞாயிற்றுக்கிழமை நான் எந்த வாழ்க்கையிலையும் எந்த பிக் பாஸ்லயும் வந்தது இல்லை. பயங்கர ஹிட்டான சீசன் இருக்கும்ல, அந்த சீசன்ல கூட இவ்வளவு ப்ரோமோ வந்தது இல்லை. இது என்ன வரிசையா வந்துட்டு இருக்காங்க. திண்டுக்கல்ல ஒரு ப்ரோமோ, தூத்துக்குடியில ஒரு ப்ரோமோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க. பார்ப்பதற்கு நமக்கு கடுப்பா இருக்கா? ஆ இல்லையா மயில்கா மயிலாட் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பா சொல்லணும். சரி, அமித் பார்கவ கலாய்ச்சிருக்காங்க நம்ம இன்னைக்கு பாத்தீங்களா? அமித் பார்கவ் கேமை வந்து அடிச்சு நொறுக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப சிக்ஸா ரொம்ப சிக்ஸ்ல வந்தா என்கிட்ட வீடியோ எதிர்பார்க்காங்கடா, மாடரேட்டரா லீவுடா, முடிஞ்சு போச்சுடா, எப்பயும் வரமாட்டோம் நாங்களா, ஓடுங்கடா அப்படின்றாங்க மாடரேட்டர். இதுக்கு வந்து இது வேற. அடுத்து பியானா எஞ்சி வந்து குறி வைக்கிறான் சார், அவன் குறி வைக்கிறது குறி பார்வையில் ஏதோ தப்பு இருக்கு சார் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவ்வளவுதான், அதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சிருச்சு. சாகம் வந்து பிரவீனோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். எப்படிங்க இருந்துச்சு பிரவீனோட கேப்டன்சி? ஒரு நிமிஷம் இருங்க, வாயில மண்ணு மாட்டிக்கிச்சு. ஆ பிரவீனோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு? நல்லா இல்ல, பிடிக்கல, கேவலமா இருந்துச்சுல்ல? நல்லா தான் இருந்துச்சு. நீங்க சொல்லாதீங்க, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒன்று ஒன் சைடா போனார்ல, நம்ம ஒன் சைடு ஆம்லேட் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு கொஞ்சம் சாஞ்சாப்புல நம்ம ஜெண்டா, அந்த சாஞ்ச டைம்ல தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு தவிர மற்றபடி இறங்கி நின்று இருந்தாருன்னா அலசிருப்பாப்புல. ஸ்டாண்ட் எடுக்காம நான் இப்படி தாண்டா ஆடுவேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணாருன்னா முடிஞ்சிருக்கும். ஆனா அது பண்ணல. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சு, ஞாபகம் இருக்கு அந்த சீனு, அரோரா துஷாரு எல்லாத்தையும் கமருதீன்லாம் உட்கார வச்சுட்டு ஜெண்டா நைட் செஞ்சுட்டு இருந்தாப்புல, பூஜை மாதிரி ஒண்ணு பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இந்த டீமோடைய கோஆர்டினேஷன் ஒரு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் கோஆர்டினேஷன் ஆனாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியல. ஓகேவா? ஸோ அப்படிதான் வந்து நிலைமை ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இந்த ப்ரோமோல என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ ஜெண்டா ப்ரோமோ ஒண்ணுமே இல்லையா? நோ. நிறைய பேர் நெகட்டிவா தான் இருந்திருக்கும், ஏன்னா பார்ஷியலா இருந்தார் அப்படிங்கிறது உண்மைதான். But it's okay compare to Kani and Tushar, இவருடைய கேப்டன்சி கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஓகே, கண்டிப்பா அதை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். Thank you T V K live, thank you Tarun, comment போடுறது ரொம்ப நன்றி. ஆனால் நம்ம என்னதான் சொன்னாலும் லைக் பண்ண மாட்டாங்க, கம்மியாக தான் இருக்கு. ப்ரோ இன்னைக்கு நாமினேஷன் லிஸ்ட் இருக்கா? இருக்கு இருக்கு இருக்கியா, வருமியா, அடுத்தடுத்து போடுறேன்யா. ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வரும் நாமினேஷன் லிஸ்ட் எல்லாம் வரும். அடுத்த ரெண்டு வீடியோ இருக்கு, நான் இறக்குறேன். ஓகே, ஆனால் அது இன்னும் நமக்கு வந்து ஜட்ஜு தான் பண்றோம், இன்னும் வரல, கன்ஃபார்மாக வரல.
நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல போறோம். ஓகேவா? ஸோ அப்படிதான். ஆனா இன்னைக்கு லைவ்ல வரும் ப்ரோ லைக் அண்ட் வியூஸ், அது இன்னைக்கு லைவ்ல வரும்ன்றீங்களா? சரி சரி சரி, அது பார்த்துக்கலாம். நம்ம நைட் வந்து லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பொறி போட்டுருவோம், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது, பார்த்துவோம். இப்போ நம்ம ப்ரொமோ பார்க்க போவோம். ஆ இன்னைக்கு சண்டே எபிசோட் ஃபயரா இருக்குமா? இன்னைக்கெல்லாம் இருக்காது, இன்னைக்கு ஃபயரா இருக்காது. இன்னைக்கு அந்த வைல்டு கார்டு ஆடினதுல ஏதாவது ஒன்று இருந்துச்சு. பார்வதி பேசியிருக்காங்களாங்க, ஒரு கவுண்டர் அடிச்சிருக்காங்களாம், அது என்ன கவுண்டர்னு தெரியல. ஓகே, பிளஸ் கனியும் வந்து பேசியிருக்காங்களாம் அமித் கிட்ட, இந்த மாதிரி அப்படிதான் இது என் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க போல. அந்த ரெண்டும் வந்து ஒரு பயங்கரமா இருக்கும்னு சொல்றாங்க. எபிசோட சும்மா நறுக்கு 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 நறுக்குன்னு நறுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நான் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். கனியும் அவங்களும் ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு பார்வதி ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு காலையில பார்வதி திவாகர் ஆரம்பிச்சிருவாங்க. ஏ யாரா நீங்க கோமாளியில வந்துட்டு இருக்கீங்க போங்கடா அப்படின்றாங்க. ஒரே வாரத்துல முடிச்சு விட்ருவாங்க. சண்டா மூஞ்ச பாத்தீங்களா? ஆத்தாடி என்ன இப்படி இருக்கியா? இது ஆர்மியா இல்ல என்எஸ்எஸ் கேம்பா? ஒரு வெங்காயம் கிடையாது, சும்மா தான் இருந்தாங்க. ஆனா அந்த டைம் மிரண்டாங்க எல்லாருமே தெரியுமா? அட்டென்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்னா நானே பயந்துட்டேன். பயங்கரமா இருந்தது அது. ஆர்மி டேம் சொன்னோடனே சூப்பர் டீலக்ஸ் அது இதுன்னு துப்பாக்கி வச்சு பரபரன்னு துப்பாக்கி வச்சு சுடுவான்னு பார்த்தா கடைசி பார்த்தீங்கன்னா பொம்மை துப்பாக்கி கூட தரல சார், பொம்மை துப்பாக்கி கூட தரல அப்படின்ட்டார் வினோத். ஆ துப்பாக்கி யார் கையிலையும் கொடுக்கல கரெக்டா அப்படின்னு நானே. ஆ தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரி கரெக்டா அடிச்சாரு பாருங்க திவாகர். அவர் வந்து ஒன் சைடா இருக்காரு சார், தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியாத ஒரு மாதிரி பக்காவா இருக்காரு சார். கரெக்டா சொன்னார். பார்வையில பயமா இருக்கு சார், மனக்குமுறல். அதாவது நம்மள ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்ட்டு. கரெக்டா நல்லா கவனிங்க இந்த இடம் மட்டும். அவங்களோட மனக்குமுறல வியானா அவ்வளவு அழகா சொன்னான். யோ லைவ் போடுங்கன்னா இன்னைக்கு லைவ் கிடையாதுயா கிரணு. யாரா அவங்க, எங்க இருந்து வரீங்களா? நீங்க லைவ் கிடையாது. சரி அஞ்சு மணிக்கே வந்துருக்கலாம் போல ப்ரோமோக்கு. இல்ல சூட்டோட சூட்டா குளிக்க போயிட்டேன் நேரம் கரெக்டா. அது அது பார்வை கில் பண்ற அளவுக்கு இருக்கு சார். எப்படி வியானாக்கு வந்து பயந்துட்டாலாம். நம்ம மைனா வந்து பாத்தீங்கன்னா அவனை பார்த்து அரண்டுருச்சு, ஆஹா அப்படின்னு. ஆத்தாடி எப்படி பயந்துருக்கா பாருங்க. ஐயோ கண்ணு கில் பண்ற அளவுக்கு இருக்கு. கண்ணு கில் பண்ற அளவுக்கு இருக்கா? தரமான செய்கை ஜெண்டா, தரமான செய்கை. ஸோ ஜெண்டா பிடிச்சி பர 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 பரன்னு பரப்பி விட்டாங்க அப்படிங்கிறது. அப்புறம் பாரு சான்றாவை நார் நாரா கிழிக்கிறாங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. ஆமா ஆமா, நாளையிலிருந்து ஆரம்பிச்சிடும் பாருவோட ஆட்டம். இல்ல இல்ல, எனக்கு கான்பிடென்ட் இருக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு I have full confident. பிரிச்சு மேய போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் இன்னைக்கு ஒரு நாள் சும்மா பாக்குறாங்க, அண்ணன் ரெஸ்ட் எடுத்து பார்த்தேன் அப்படிமாங்க. இல்ல, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து பார்த்தேன் தம்பி, வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பொறு, இதை இறங்கி செய்வோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செய்வாங்க. அதனால அதை பத்தி நீங்க கவலையப்பட வேண்டாம், பறக்க விடுவோம். லைவ் போடுங்க ப்ரோ. லைவ் இப்ப இல்ல தம்பி, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இல்ல. பிஜேஎஸ் வந்துட்டாரா? பிஜேஎஸ் வந்து நடுச்சாமத்துல கிளம்பி வந்துட்டாரு, அவர் வீட்டுக்கே போயிட்டாரு பண்ண நேரம். ப்ரோ இந்த விக்கல் மிக்சர், சுபிக்சான் கெமி மிக்சர் எல்லாம் பார்க்க ஐய அவங்கெல்லாம் அடிச்சு ஓட விட்டுலாம், கவலைப்படாதீங்க. திவ்யஸ்ரீ இப்பதான் விடிஞ்சாமா உனக்கு? நாலாவது ப்ரோமோ ஆளை காணோம், அஞ்சாவது ப்ரோமோ ஆளை காணோம். எனக்கு ஏமோ அமித் நல்லா பண்ணுவான்னு தோணுது. எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல பிக் பாஸ்னா என்னன்னு தெரியாம இருக்கிறப்ப அவன் தான் அந்த அமித் தான் சொன்னாப்ல, பிக் பாஸ்னா இதுதான், அந்த ஃபார்மேட் இப்படிதான், இப்படிதான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், இப்படிதான் இருக்குங்கிறத எஜுகேட் பண்ணார். அதுல நானும் ஒருத்தன் அவர் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமித் வந்து நல்ல டஃபா தான் இருப்பார். ஓகே, திவ்யா கணேஷ் திவாகரை போட்டு செய்யறாங்க ப்ரோ, பாத்தீங்களா ப்ரோ? இன்னைக்கு ஒரு நாள் செய்யட்டுங்க, நாளைக்கு பாத்துக்கலாம் bro. Next double eviction Vinod behaviour towards still not resolve. இல்ல இல்ல, அது ஜாலி தான். நாம சொன்ன மைனா ப்ரெடிக்ஷன் கேட்ச் இதுவும் கரெக்டா இருக்கணும். ஆமா ஆமா, கண்டிப்பா. இல்ல இல்ல, மைனாவும் நல்லா தான் ஆடுறாங்க. நம்ம வந்து நம்ம வியானாவை தப்பு சொல்ல முடியாது. She is playing good. Okay, so அதனால வெயிட் பண்ணுங்க. அமித்தும் நல்லா ஆடுவாருன்ற நம்பிக்கை இருக்கு. Amit Diwakar hero villain concept போயிட்டு அப்படி இருக்கும். அஜி ஆரி நம்ம பாலா மாதிரி வேற லெவல்ல இருக்காது. Double evicted fried rice Arora கண்டிப்பா நடக்கும். அது ஃப்ரைட் ரைஸ் அரோராவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, ஃப்ரைட் ரைஸ் அரோராவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது இருக்குமாங்கிறது தெரியல. Vijay T V product will be scripted. Okay, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. லாஸ்ட் ஸ்டேஜ் வீணா நவீன தந்துருவாங்களோ? இருக்கலாங்க, இருக்கலாம். தருண் இருக்கலாம் ப்ரோ. இன்னைக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கு, நாளைக்கு தான் தெரியும் இவங்க. ஆ பிரகாஷ் கரெக்டா, சூப்பர் தம்பி. Balaji double evicted fried rice okay, நாளைக்கு தலையை வச்சு செய்வான். Vinod behaviour is not jolly, I look at the video again and again. ஆமாம்மா, அது not accept. நம்மளும் கண்டனம் தெரிவிச்சோம் அதுக்கு. It's not acceptable வினோத்தோடைய behaviour, but it's okay. I look at the video again and again. Okay okay. Diwakar Divya Ganesh கிழிக்க போறாங்க.
அப்படியா? யாருனாலும் கிழிக்கட்டும், நம்ம நாளைக்கு அதை பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். சரியா? இப்போ வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது, அதுதான் நான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ இந்த ப்ரமோல அடிச்சு ராணுவ மாதிரி பண்ணும் ப்ரோ, ஹெவி பிஆரா? அப்படியா? ப்ரமோ நைன் டுவெண்ட்டி நைன் போடுவாங்க எடிட். ப்ரமோ ஒன்பதா வந்தாலும் வரும் ஒன்பது மணிக்கு, சொல்ல முடியாது. யாரா அவங்க கோமாளி மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் அடுத்தது சந்திப்போம். ஓகே, ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நன்றி. லைவ்ல பார்க்கலாம். சும்மா வந்து இங்க உட்காந்து இவ்வளோ நேரம் பேசுறதே சரி, உங்களுக்காக நான் பேசினேன். கிளம்புறேன். ஆ பார்ப்போம். நைட்டு எபிசோட் முடிஞ்சு வந்துருங்க. பாய் பாய் பாய். பார்ப்போம். லைக் பண்ணிக்கோங்க.